வணக்கம் மக்களே, ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி நல்ல செலவே வைக்காத மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சும்மா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், வேற லெவலில் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஃபேமிலியோட ஒரு அஞ்சு பேர் இப்போ பஸ்ஸில் போகிற காசை விட இதில் போனீங்கன்னா காசு கம்மியாக வரும். ஸோ டீசல் வண்டி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அசராமல் கிடைக்கும். வேற எந்த வண்டியுமே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்காது. ஸோ மாருதியில் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி இப்போ வரதே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைலேஜுங்க இருபத்தஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஸோ மாருதி அப்படின்னாலே மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டிங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நல்ல மைலேஜ், செலவு கம்மியாக வைக்கும், ரீசேல் வேல்யூ அதிகம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் கையில் வெறும் ஐம்பதாயிரம் மட்டும் இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பெலினோங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தஞ்சு திருவண்ணாமலை வண்டி. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock with remote key, dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt Android set. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துங்க, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தாக இருக்கும். இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. திருப்பத்தூர்னா பார்த்தீங்கன்னா இது வாணியம்பாடி பக்கத்தில் உள்ள திருப்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ திருப்பத்தூர்லேருந்து நீங்கள் தருமபுரி போகிற ரோட்டில் அண்ணா நகர்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பத்தூர் வந்து கால் பண்ணுங்க, அவங்களே உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் ஒரு கார் தேடிட்டு இருக்கீங்க, ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி அஞ்சுங்க. ஸோ பலேனோ வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி, ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு. ஸோ திருவண்ணாமலை வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி ஒரு எக்ஸ்டீரியர் பாருங்கள். இந்த கலர் வேறு நிறைய பேருக்கு பிடிச்ச கலருங்க. வண்டி உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சும்மா தாறுமாறுங்க, அருமையான வண்டி. மெயின் மைலேஜ் தான், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஃப்ரண்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் மேலே ஓட்டலாம். ஸோ அப்படியே பார்க்கலாம் இன்டீரியர். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா ஏசி ஆனில் தாங்க இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Driver and co passenger air bag வந்துடும். சீட் கவர் பாருங்கள், நல்லாவே இருக்குது. சீட் கவருமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five speed manual gear box வந்துடும். இன்பில்ட்டு செட்டு வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புஷ் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது, ஒரு தரமான வண்டின்னு சொல்லலாம். ஸோ பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னாலுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். டீசல் வண்டி கிடைக்கிறதே இல்லை. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க.
ஸோ ரீசேல் வேல்யூமே அதிகம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஸ்பேஸு, அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கூலிங் பாருங்கள், வேறு லெவல் கூலிங்கில் இருக்குது. So exterior super, interior super, எல்லாமே சூப்பருங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். ஸோ அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். டிஎன் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ஸோ பூட் பார்க்கலாம். பூட் நல்ல பெரிய பூட்டுங்க, பார்த்தீங்கன்னாலும் தெரியும் பெரிய பூட்டு உங்களுக்கு. ஸ்டெப்னி வந்துடும், ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தாங்க இந்த வண்டி இருக்குது. ஸோ டீசல் வண்டி இப்போ வர்றதே கிடையாது, ரொம்ப நாளாச்சு ஸ்டாப் பண்ணி. அதனால் நீங்கள் ஸ்பேர் கிடைக்குமான்னு கேட்டுறாதீங்க. ஸோ மாருதி வண்டி தான், அவங்க வண்டி தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்பேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிடைக்கும். ஸோ நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏர் பேக்கு, இன்பில்ட்டு செட்டு, நல்ல வண்டிங்க, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ என்ன டவுட்னாலும் நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட பேனட் பார்க்குறாங்க, இன்ஜின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் குறையாமல் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இப்போ வர்ற பெட்ரோல் வண்டியெல்லாம் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் பதிமூணு கிலோமீட்டர் தான். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ரெண்டு மடங்கு கொடுக்கும். பதிமூணு இங்கே இருக்குது, இருபத்தஞ்சு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வண்டியை நீங்கள் ஓட்டுற விட இந்த வண்டியை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்காக இருக்கும். வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். இந்த வண்டிக்கு நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டிட்டு எடுத்துக்கோங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.